அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
எல்லாம் விட்டு காலினி புறப்பட்டு இந்த கண்ணனூர் வீட்டிற்கு என் கருமாரி சமயபுரத்தா இந்த மாகாளி குடியில அம்மா மூணு கையோட என் காளியும் அந்த வேதாளமும் முன்னு உறையூர் உஜ்ஜயினி மாகாளியும் இந்த குடமுருட்டி காளியும் ஆய் புறப்பட்டா. இந்த கொடை வெட்டி எல்லையில இந்த காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் முன்ன அந்த மூணு மரத்தடி முத்தாளாயும் இந்த மெய்யான தெய்வங்கள் புறப்பட இந்த சுந்தர மகாலிங்கமூர்த்தி, இந்த சுந்தரமூர்த்தி ஐயா, இந்த சந்திர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாதேவியும் அம்மா இந்த மனப்பேச்சி அம்மா தங்கக்காளிதாய புறப்பட்டு ஆயிரம் கண்ணடி உனக்கு ஆத்தா இந்த இருக்கங்கடி எல்லை விட்டு மாறி நீ புறப்பட எவன் கோட்டை வாசல் இருக்கானா கோட்டை விட்டு புறப்படுறா சத்து நேரம் நீ முன்ன இந்த போடி நாயக்கர் வந்தைகளை மெய்யான தெய்வம் கண்ணை தெய்வம் புறப்பட்டு இந்த கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழு அம்மாடி முன்ன நின்று இந்த ஏழு கன்னிமார்களும் குதிரையில விட்டுருக்கு அன்னையும் தந்தை இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாள் புறப்பட்டு உத்தம பத்னி இந்த ராக்காயம்மனும் பேத்தியம்மனும் முன்னணிக்க இந்த பழமுதிர்சோலை முருகா, பாலமல முருகா, பழனிமலை முருகா, ஐயா திருச்செந்தூர் முருகா, திருத்தணி முருகா, ரகரா ரகரான லட்சணா மொட்டையாண்டி சித்தனாரைய மல்லிகைவாணி மணாலா முன்னரன்னு ஐயா குதிரை பறக்குதானா என் மண்டிமணி முண்டிமணி அந்த வீரப்பெருமகாமணி கட்டள முனியப்பா சிலாண்டி வெட்டி முனியப்பா விளைக்காடு முனியப்பா வித்தகாடு முனியப்பா முன்னரன்னு அம்மா தத்துப்பட்டு எல்லையில என் ராஜகாளினி புறப்பட தாயி வடப்புறம் எல்லாம் விட்டு காலினி புறப்பட்டு மட்டப்பாறை காலினி எழுந்திருக்க மேட்டுப்பட்டி துர்க்காயினி புறப்பட்டு
ஏன் அங்க போய் நிக்கிறாரு?
ஐயா இந்த ரத்னேஸ்வர பெருமானும் திருவாரூர் தாயாரும் இந்த வைரப்பெருமானும் பதினெட்டாம் மணி பொண்ணு திருமாயும் கோடகிதாத்தா கூட நின்று என் கடம்பரையா ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி முன்ன இந்த தலவள பெருமாளும் இந்த ஆந்தனிகுல பெருமாளும் இந்த கொடந்து ராஜலிங்கமூர்த்தி ஐயா கூட நின்று மணப்பாறை நல்லாண்டவா இந்த ஏழு கருப்பண்ண சுவாமியும் உதரவீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வம் புறப்பட்டு இந்த பரிகார சுவாமியும் பேத்தியம்மா லாடதன்னாசி இருபத்தொரு அறுபத்தொரு பள்ளிகள் அஞ்சு மகாமணி முன்னர் காராள தெய்வமும் இந்த கன்னிமாரும் பட்டயம் பாப்பாத்தியும் புறப்பட்டு ஐயா சுண்டில் கருப்பா என் வண்டி வானாட சந்தனத்திர உன் குதிரை பறக்குதடா செத்த நேரம் புறப்பட்டு வாடா ஐயா. என் அழகு வழக்கல்லா ஹரிகோவிந்தா மயவா மாயக்கல்லா செத்த நேரம் புறப்பட்டு பதினெட்டாம் மணி வாசல்ல பறக்குதடா வங்குதிர ஐயா. ஐயா இந்த வையம்பட்டி எல்லையில அம்மா இனத்துல கிரகம் பாலிச்சு வேப்ப மரத்தில் குடியிருக்க என் காளி தேவி அஞ்சு தலனாக சர்ப்பத்தோட முன்னு நின்று இந்த வீரமலை காட்டை விட்டு புறப்படுறாத நேரம் ஐயா தைக்கமலை எம்பெருமானும் வையம்பட்டி வீதையில இந்த மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வம் முன்னு வரப்பட்டு இந்த சிங்கம்பட்டி கருப்பையா வந்தவழி கருப்பையா வண்டித்திரு கருப்பையா என் காராளாசத்து நேரம் குடங்களை நின்று ஐயா குருவே குருவே அழைத்தடா என் குருதேவாணி கூட வரப்பட்டு அம்மா தாயே புற்று விட்டு என் புற்று மாதிரி தாயே படுத்துக்காதடி செத்த நேரம் புள்ளலாம் கூட்டலத்தனமா திருவிழா விட்டு புறப்பட்டு வாடி செத்த நேரம் ஐயா என் கருப்பா நிறகுடத்தை விட்டு எழுந்திரடா செத்த நேரம் காராள வந்தோடா ஓடியாக்கு வந்த விட்டு இந்த கோட்டையில உள்ள காளியை புறப்பட்டு அம்மா இந்த ஊரணி எல்லையில தாயே அம்மானு கூப்பிட்டா ஆயிரம் புள்ளடி மாறல பால் குடிச்சு வளர்ந்த புள்ள கூப்பிட்டு தாயே புறப்படுறது செத்த நேரம் அம்மா. இந்த குஞ்சங்காட்டு கருப்பையா செக்கடி கருப்பையா அம்மானு கூப்பிட்டா ஒரு தோல்ல தாயே ஏழு கன்னிமார்களும் மறுதோல்ல என் கருப்பையா முன்ன வரப்பட்டு என் பாட்டனும் பாட்டியும் அப்பாயும் தாத்தனும் சித்த புனையன வெத்த தாயும் கூட நின்னு இந்த அள்ளி கொடுக்க சொன்னியடா தேவா குருவே குருவே குருவேன்னு வணங்கி குருதேவா உன் பாதம் தொட்டு ஐயா வாடா சித்தேரம் மந்தைக்கு வரப்படுறா மயானத்தை விட்டு எழுந்திடா மேகரைக்கு மெய்யான மலையாளி சாத்தாய் வரப்பட்டு கிழகரைக்கு முன்னி வளநாடு தென்கரைக்கு முதலெட்டாம்படியான வடகரைக்கு வாதிபெரியண்ணா மலையை விட்டு இறங்கடா.
பா, நான் புறப்பட்டு வந்தேன், காலி நான் புறப்பட்டு வந்தேனப்பா. ஒரு புள்ள திருவிழா நடத்தணும்னு சொல்லி கேட்டு வந்ததப்பா.
திருவிழா நடத்தணும்னு கேட்டு யாராச்சும் வந்தீங்களா?
திருவிழா நடத்தணும்னு யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா?
கோவில் திருவிழா ஏதாச்சும் நடத்தணும்னு கேட்டு வந்தீங்களா? ஆ.
எத்தனை பாக்கு?
எத்தனை பேர் கொண்டாங்க?
சரி.
சொல்லுங்க சாமி.
எப்பா நம் காலி புறப்பட்டனப்பா.
ஆ. சரி.
என்னப்பா அப்பா கண்டறிஞ்சு பார்த்தேன்.
ஆ. சரி.
ஏழு நாளைக்கு முன்னாடி நம் புள்ள விளவு வந்து போட்டனப்பா.
ம்.
அங்க பிரச்சனை நடக்கணும், தெய்வத்தை படுக்க வைக்கணும்னு.
ம். சரி, சரி.
என்னப்பா ஒரு சில பேர் சேர்ந்து வேலைத்தனம் செஞ்சு திரும்பவும் சாமியை கட்டி பார்க்கலாம்னு என்னப்பா என்னென்னமோ செஞ்சு பார்க்குறேன்.
சரி. ம். ஆ. சரி. சரி.
நான் அடங்காத வேலை.
சரி. ம்.
நான் என் என் ரூபத்தில் அங்கே போய் நின்று அவனை மிரட்டி அனுப்பிச்சிட்டனப்பா.
சரிம்மா. சரி. ம். சரி.
இப்போ கவலைப்படாத, திருவிழா நடத்துறா.
ஆ சரி. ஆ ஐ சரி.
நான் காரியம் என் அண்ணன் அடங்காத இருப்பு முன்ன வந்துடுன்னு திருவிழா நடத்துறேனப்பா.
சரி. ஆ. சரி.
என்னப்பா பயப்படாதப்பா, முக்கால் லட்சத்துக்கு முன்னோர் நடப்பா.
ஆ சரி. ம். சரி.
வேற என்னப்பா கேள்வி கேட்கணும்?
அதுதான் வேற ஒன்றும் இல்ல.
போட நான் வரேன், நடத்துறேன்.
ம் சரி. சாமி சொல்கிறேன், கிடைக்கலன்னு பரவாயில்ல அப்படின்ட்டு.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.